கனவெல்லாம் பலிக்குதே கண் முன்னே நடக்குதே, கனவெல்லாம் பலிக்குதே கண் முன்னே நடக்குதே, வாழ்க்கைக்கு அர்த்தங்கள் கிடைக்கிறதே, வானவில் நிமிடங்கள் அழைக்கிறதே, என்னுடைய பிள்ளை என்னை ஜெயிக்கிறதே. என் வானத்தில் ஒரு நட்சத்திரம் புதிதாக பூ பூத்து சிரிக்கின்றதே, எங்கே எங்கே என்று தினந்தோறும் நான் எதிர்பார்த்த நாள் இன்று நடக்கிறதே. நடைவண்டியில் நீ நடந்த காட்சி இன்னும் கண்களிலே, நாளை உந்தன் பேரை சொல்லும் பெருமிதங்கள் நெஞ்சினிலே. என் தோலை தாண்டி வளர்ந்ததனால் என் தோழன் நீ அல்லவா, என் வேள்வியாவும் வென்றதனால் என் பாதி நீ அல்லவா. கனவெல்லாம் பலிக்குதே கண் முன்னே நடக்குதே, கனவெல்லாம் பலிக்குதே கண் முன்னே நடக்குதே, வாழ்க்கைக்கு அர்த்தங்கள் கிடைக்கின்றதே, வானவில் நிமிடங்கள் அழைக்கின்றதே. லா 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 லா.